தனோ, மாப்பிள்ள லைன்ல இருக்காரு, கொஞ்சம் பேசு. என்னடி பாக்குற, பேசு.
மா, நான் அவர்கிட்ட பேச என்னமா இருக்கு? மா, நான் எதுக்குமா அவர்கிட்ட பேசணும்?
ஏய், அவர் உன்கிட்ட பேசி உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. பேசிந்தா. ஷூ புடிடி, பேசு.
மா. ஹலோ.
ஹலோ தனஞ்சி, எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
என்னது புரியல.
அது தனங்கிறது உங்க பேரு. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி தனோ தனம்னு கூப்பிட்டா நல்லா இருக்காதுல்ல, அதனாலதான் தனத்தோட ஜியும் சேர்த்து தனஞ்சின்னு மரியாதையா நான் கூப்பிட்டேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஆனா நான் நல்லா இல்ல தனஞ்சி. ஏன்னு கேளுங்களேன்.
ஏன், என்னாச்சு?
உங்களை தான் நான் பார்க்கல, அதான் நான் நல்லா இல்ல. ஆனா சத்தியத்துக்கு சொல்றேன் தனஞ்சி, என் வாழ்க்கையில என் பொண்டாட்டியுடைய மறைவுக்கு அப்புறம் நான் ஏறெடுத்து பார்க்கிற பொண்ணுன்னா அது நீங்க தான். அப்புறம் தனஞ்சி, ஏதாவது சொல்லுங்க.
என்ன சொல்லணும்?
உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க.
ஐயோ,
என்ன பிடிச்சிருந்தா I love யூன்னு சொல்லுங்க. இப்படி நீங்க சொல்றதுக்கு எவ்வளவோ இருக்க.
எனக்கு தலை வலிக்குது, நான் போனை வச்சுட்டுமா?
தலைவலியா? தலைவலியா? என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
தலை வலிக்குதுன்னு சொன்னேங்க. எனக்கு ஒரு மாதிரி பட்டு பட்டுன்னு தெரிக்குது. என்னால இப்போ போன் பேச முடியாது, நான் வைக்கட்டுமா?
ஐயோ, தலைவலி வந்தா எப்படி பேச முடியும்? நீங்க போன வைங்க, நீங்க வைங்க, நான் அப்புறம் பேசுறேன், அப்புறம் பேசுறேன்.
ஏய், என்னடி என்ன நினைச்சிட்டு இருக்க? எதுக்கு மாப்பிள்ளை கிட்ட இப்படி எரிஞ்சு விழுந்து பேசுற?
மா, நான் இவ்ளோ தூரம் அந்த ஆள்கிட்ட பேசுறதே பெரிய விஷயம். பேசாம போயிடு, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஏய்.
இந்தாங்கண்ணே.
வரேங்க.
சரி வாங்க.
சார் வணக்கம் சார்.
வாங்க வாங்க, வணக்கம்
சார். என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன். இந்த கோயில தான் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் சார்.
அப்படியா? உட்காருங்க.
சரி சார்.
சொல்லுங்க, என்னைக்கு?
வர வெள்ளிக்கிழமை என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் சார். இந்த கோயில்ல கல்யாணம் பண்றதுக்கு பணத்தை கட்டி ரசீது வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கிறேன். எவ்வளவுங்க பணம் கட்டணும்?
பண்ணிக்கலாம் சார், 3000 ரூபா கொடுங்க.
இந்தாங்க 3000.
ஆ.
இந்தாங்க, இதை வர வைங்க.
ஆ கொடுங்க.
கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை பேர் சொல்லுங்க சார்.
தனலட்சுமி பழனியப்பன்.
தனலட்சுமி பழனியப்பன். இந்தாங்க, இந்த ரசீதை கையில் வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க, அப்ப நான் புறப்படுறேங்க.
வாங்க. ஆ சரி, போயிட்டு வாங்க.
வரேங்க,
ஆ சரிங்க.
ஆ
வரேன்.
சாமியை கும்பிட்டுக்க. கடவுளே.
கடவுளே.
சாரிங்க
சாரிங்க, சாரி சாரி.
சார்.
ஏய், அவரை ஏடா கூப்பிடுற?
இல்லை, கல்யாணத்துக்கு கூப்பிடலாமேன்னு தான்.
அடச்சி வாடா. சார் வணக்கம் சார்.
வாங்க.
ஆ வாங்க வாங்க, வணக்கம்.
ஒரு கல்யாண விஷயமா பேசணும்.
உட்காருங்க.
சரிங்க சார்.
சொல்லுங்கள் சார்.
சார், என் பொண்ணுக்கு வர வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிவு பண்ணியிருக்கு. இந்த கோயிலில் தான் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இடம் இருக்குங்களா?
இடம்லாம் இருக்குது சார்.
எவ்வளோ சார் பணம் கட்டணும்?
3000 ரூபா கொடுங்க.
3000மா?
ஆ கொடுங்க, நான் கொடுத்துட்றேன்.
இந்தாப்பா, இதை எண்ணி கொடு. சரியா இருக்குல்ல? அப்போ கொடுத்துரு.
ஆ கரெக்டாக இருக்கு.
வர்ற வெள்ளிக்கிழமை சார்.
இந்தாங்க, இதை வர வச்சுக்கோங்க. பொண்ணு மாப்பிள்ளை பேர் சொல்லுங்கள்.
ராதிகா கதிரேசன்.
ஆ, ராதிகா கதிரேசன்.
சார்.
ஆ
இதுல பில்லர் நம்பர் எழுதாம விட்டுட்டு இருக்கீங்க.
அப்படியா, கொடுங்க. ஐயோ மறந்துட்டு சார்.
பரவாயில்ல பரவாயில்ல,
இப்போ எழுதி கொடுத்துறேன் சார். சார் இது உங்களது சார், இது உங்களோடது சார்.
சார் என்ன சார் பொண்ணு மாப்பிள்ளை பேரு தனலட்சுமி பழனியப்பன் இருக்கு?
சாரி சார், அது கொடுங்க.
இந்தாங்க சார்.
இந்தாங்க.
அதையும் கொடுங்க. சாரி சார், மாற்றி கொடுத்துட்டேன்.
ஆ
இந்தாங்க சார்.
கொடுங்க சார்.
இந்தாங்க சார் உங்களது.
ஆ
ரெண்டு பேரும் செக் பண்ணிங்க சார்.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
என் பொண்ணுக்கு வர வெள்ளிக்கிழமை இந்த கோயிலில் கல்யாணம் வச்சிருக்கேன்.
நானும் தான் என் பொண்ணுக்கு வெள்ளிக்கிழமை இந்த கோயில்ல கல்யாணம் வச்சிருக்கிறேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு பில்லர் நம்பர் 20, உங்களுக்கு?
19.
ஆ ஓ, பக்கத்து பக்கத்துலையா? சந்தோஷம் சந்தோஷம்.
சார் பில்லர் ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்ற இடத்துலலாம் பராமரிப்பு பண்ணி போயிட்டுருக்கு. இந்த ரெண்டு பில்லர் தான் இருக்குது. சண்டை சச்சரவு வச்சுக்கிறாதீங்க.
அட என்ன சார் நீங்க,
அதுக்கு என்ன சார், நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் சார்.
சரி சரி, ஓகே சார், ஓகே sir.
நாங்க எதுக்கு சார் சண்டை போட போறோம்? வரோம் சார்.
வரேன் சார்.
ஆ ஓகே சார், வாங்க வாங்க.
ஆ வாங்க வாங்க வாங்க.
ஆ. ம். ஆ. ஆ. ஆ.
சுமதி கூப்பிடு.
ஆ. மா, அம்மா.
ஆ, வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஆ. ம்.
அக்கா, அக்கா,
வரேன்.
வாங்க.
என்ன மரகதம்?
ஆ.
வாங்க வாங்க வாங்கய்யா, உட்காருங்க வாங்க.
ம்.
உட்கார்ந்து பேசுறதுக்குலாம் எங்களுக்கு நேரம் இல்லை. நாங்க இன்னும் நிறைய இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. ஏய், பத்திரிகை கொடுக்கணும்னு சொன்னல, கொடுத்துட்டு வா போலாம்.
ஆ. ஆ, சரிங்க. வர வெள்ளிக்கிழமை எங்க பொண்ணு தனத்துக்கு கல்யாணம் வச்சிருக்கோம். இங்கேதான் சிவன் கோயில்ல காலையில 10:30 12 முகூர்த்தம். நீங்க எல்லாரும் கண்டிப்பா வந்துடணும்.
சம்மந்தி, உங்க மருமகளுக்கு கல்யாணம் சொல்லி பத்திரிகை கொடுத்துருக்கோம்.
ம்.
பத்திரிகையை வாங்கிட்டு ஒரு வார்த்தை நல்லபடியா கல்யாணம் நடக்கட்டும், இனிமேலாவது அவ வாழ்க்கை நல்லா இருக்கட்டும், அப்படி நாலு வார்த்தை நல்லதா சொல்ல மாட்டீங்களா? பத்திரிகையை வாங்கிக்கிட்டு இப்படி அமைதியா இருக்கீங்க. சுமதி, உறவை அத்துக்கிட்டு போனவங்க கிட்ட எதுக்கு பத்திரிகை கொடுக்கணும்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டேன். நீ தான் என்னமோ பெருசா இவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அடம்பிடிச்சிய. இப்ப தெரியுதா யார் யார் மனசுல என்ன இருக்குதுன்னு? கல்யாணத்துக்கு வந்து மனசார அட்சதையை போட்டு என் மகளையும் புருஷனையும் அந்த குழந்தைங்களையும் நல்லபடியா வாழுங்கன்னு வாழ்த்துறது இருந்தா அந்த கல்யாணத்துக்கு வாங்க. இல்ல நடக்கிற கல்யாணத்துல எங்களுக்கு விருப்பம் இல்ல, நாங்க எப்படி அதை கண்ணால பார்ப்போம், அது இதுன்னு யோசிச்சீங்கன்னா இந்த கல்யாணத்துக்கு வரவே வேணாம். உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ஏன் வாடி போலாம்.
ஆ ஆ சரிங்க. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்கம்மா. அவர் கொஞ்சம் அப்படிதான், எல்லார்கிட்டயும் கோவமா தான் பேசுவாரு. ம், நான் வரேம்மா.